நெருப்புடன் விளையாடாதீர்கள் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கிறார். யார்? நம்ம stalin தான். எதுக்குமே இவ்வளோ கோவப்பட்டதில்லை அவர். நிறைய விஷயம் பேசியிருக்காரு. நெருப்போட விளையாடாதீங்கன்னு அளவுக்கு கோபமே படுறார். ஏன் இவ்வளோ கோவப்படுறாருன்னா, அடி மடியிலேயே கை வச்சுட்டாங்க மத்திய அரசாங்கம். அதனால் பயங்கர கோபம் வந்துடுச்சு. எதுக்காக சொல்கிறாரு தெரியுதா? இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் சார் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாங்கல்ல மத்திய அரசாங்கம், மத்திய தேர்தல் ஆணையம். செத்தவன் பேரெல்லாம் எடுக்கிறாங்கல்ல, நேற்று பேசணும்ல. ஒரே 7-8 தொகுதியில் ஒரே ஆள் ஓட்டு வச்சுருக்கான், அதெல்லாம் எடுக்கிறாங்கல்ல. வீடை காலி பண்ணவெல்லாம் எடுக்கிறாங்கல்ல. இதை வச்சு தானே பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்தார் உங்கள் அப்பா stalin. அதை வச்சு தானே பொழப்பு நடத்திக்கிட்டு ஜனநாயகத்துக்கு எதிராக இல்லாதவன்லாம் ஓட்டு போட முறை மாதிரி ஓட்டு போட வச்சு ஜெயிச்சு இத்தனை வருடங்களாக தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்கிட்டு இருந்தாங்களே, அதற்கு வந்தது வேட்டு நெருப்போட விளையாடாங்கிறார். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, செத்தம் ஓட்டெல்லாம் எடுக்காத, அது அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறார். செத்தம் ஓட்டெல்லாம் எடுக்காத. ஒரு ஆள் இப்போ 8-10 தொகுதியில் இப்போ வச்சுருக்காங்க ஓட்டுன்னு கேட்டால் இருக்கட்டும், அது இது எதிர்கட்சிகளை ஒழிக்கிறதுக்கு நீங்கள் செய்யும் சதிங்கிறார். ஒருத்தன் எத்தனை தொகுதியில் வேணாலும் எத்தனை ஓட்டுனாலும் போடணும். ஒருவருக்கு ஒரு ஓட்டு தானே. ஒரு மனிதன் ஒரு ஓட்டு தான் போடணும், ஒரு வாக்காளன் ஒரு ஓட்டு போடணும். அது அவருக்கு பிடிக்கல. வீடை காலி பண்ணிட்டான், காலி பண்ணா என்ன, இருக்கட்டும், நீங்கள் எடுக்கிறீங்கன்னா எதிர்கட்சிக்கு எதிராக நீங்கள் போட்ட சதிங்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? இவ்வளோ நாளாக இவங்க பூரா இந்த மாதிரி போலி ஓட்டை வச்சு தான் ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சி முதலமைச்சராகி நாட்டை குட்டிச்சவராக்கி வச்சுருக்காங்க. அதில் வந்து வென வைக்கிறாங்களே அப்படிங்கிறது தான் நெருப்புடன் விளையாடாதீர்கள் அப்படின்னு. ஸோ அவர் எப்படி கத்துறாருன்னா, சிதம்பரம், ப. சிதம்பரம் முன்னாள் மந்திரி, நியாயம் பேசுவார். நீங்கள் ஒரு நிதியமைச்சராக இருக்கும்போது அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் நியாயம் அப்படி பேசுவார், அப்படியே நிறுத்தி நிறுத்தி பேசுவார். உத்தமர். அவர் என்ன சொல்கிறாரு? கண்டனம் தெரிவிக்கிறார். ஏன்டா சத்தம் பேர் இதை எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? 20 லட்சம் பேரா சத்தம் இருக்கான் பீகாரில் அப்படிங்கிறான். அவர் ஒரு வழக்கறிஞர். இப்போ சத்தம் பேர்லாம் எடுக்கிறாங்கல்ல, அதில் தான் எவனாச்சும் உயிரோடு இருந்தால் கேஸை போடுங்க, உயிரோடு இருக்கிறவனே செத்தவன் பேர் எடுத்துட்டாங்கன்னு கேஸை போடுங்க. நீங்கள் உங்கள் திமுக செய்யலையா? எத்தனை பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கினா அதிமுகக்காரன் bjpக்காரன் எல்லாம்.
அப்போ கோவம் பொத்துக்கிட்டு வரலையே, இப்போ பொத்துக்கிட்டு வருது அவருக்கு சிதம்பரத்துக்கு. ஏன் பொத்துக்கிட்டு வருதுன்னா, திமுக கூட்டணியோட சேர்ந்து சிவகங்கையில் இப்படித்தானே ஜெயிச்சார் அவர். ஒரு தேர்தலில் கூட உருப்படியாக ஜெயிக்கலையே, எல்லாம் திமுக காரன் போடுற கள்ள ஓட்டில் ஜெயிச்சார். இப்போ மகர் வேறு வந்துட்டார், கார்த்தி சிதம்பரம், அவருக்கும் ஜெயிக்க முடியாத இந்த வாக்காளர் பட்டியலை சரி பண்ணிட்டானா, அதுக்காக குதிக்கிறார் சிதம்பரம். ஆனால் சிதம்பரம் எல்லாம் ஜனநாயகத்துக்கு எதிராக இருந்து பதவி வகித்தவர். நான் ஒரே ஒரு நடந்த விஷயத்தை சொல்கிறேன். 2009 நாடாளுமன்ற தேர்தல், சிதம்பரத்தை எதிர்த்து ஜெயலலிதா அவர்கள், அதாவது நம்ம அவங்க எல்லாருக்குமே தெரியாது, ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் ஒன்று நடக்கும். இந்த அரசியல்வாதி என்ன பண்ணுவான், முக்கியமாக அதிமுகவில் சசிகலாவை பிடிச்சி வச்சுக்குவான், திமுகவில் stalin ஒய்ஃபு இவங்களை பிடிச்சி வச்சுக்குவான், கருணாநிதி வீட்டில் பிடிச்சி வச்சுக்குவான். எல்லாம் எடுத்துகிட்டு எலெக்ஷன் வரும்போது ஒவ்வொருத்தனும் என்ன சொல்லுவான் தெரியுமா, அங்கே ஃபோன் பண்ணி எதிர்கட்சிக்காரன் எனக்கு எதிராக வந்து பலமான ஆளை நிறுத்தாதீங்க அப்படிம்பாங்க. பலமான மோசம் இதை ஒன்றுக்கு லாயக்கில்லாத ஆளை நிறுத்துங்க, தோக்கிற ஆளாக பார்த்து நிறுத்துங்க. தயாநிதி மாறன் இதே மாதிரி 2019 தேர்தலில் என்ன பண்ணார், பார்லிமெண்ட்டு தேர்தலில் கரெக்டாக பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ்கிட்ட பேசி, மத்திய சென்னை 3 எனக்கு வாங்கிடுங்க, நீங்கள் உங்களுக்கு வாங்கிக்கோங்க, வாங்கி தோக்குற ஆளாக போடுங்க, இவ்வளோ பணம். அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி மத்திய சென்னையை வாங்கி இவரை ஜெயிக்க வச்சாங்க, நம்ம உதயநிதி இவர் தயாநிதியை. அதே மாதிரி சேப்பாக்கு தொகுதியில் உதயநிதியை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி சீட்டு வாங்கி தோக்க வச்சாங்க அவங்களையே. இது அரசியல்வாதிகளின் சித்து விளையாட்டு. எலெக்ஷன் டைமில் ஒவ்வொருத்தனும் பண்ணுவான்.